கவசம் என்ற சொல்லுக்கு பாதுகாப்பு என்று பொருள். அன்றாட வாழ்வில் மனிதர்களாகிய நாம் நம்மை பாதுகாக்கிறோம். பாதுகாக்கும் கவசமாக தலைக்கவசம், கையுறைகளை அணிந்து கைகள், காலணிகள் அணிந்து கால்கள் பயன்படுத்தி பாதுகாக்கிறோம். இவை அனைத்திற்கும் மேலாக வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த உணவுகளை உட்கொள்வதன் மூலம் நமது ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறோம். ஆனால் ஆன்மீகத்தில் ஈடுபாடு இல்லாதவனுக்கு இவையெல்லாம் பொருந்தும். மேலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை எவ்வாறு பாதுகாப்பது என்பது நமக்குத் தெரியாது. ஒரு நபர் ஆன்மீக வாழ்க்கையில் நுழைந்தவுடன் சில மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் அவரைச் சுற்றி ஒரு கவசம் ஒளியை உருவாக்க முடியும். உண்மையில் கவசம் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் படிப்பதன் மூலம் ஒருவர் தனது வளர்ச்சியில் மாற்றங்களை உணர முடியும். கடுமையான விளைவைக் காண அனைத்து மந்திரங்களும் ஒரு மண்டலம் 48 நாட்கள் தொடர்ச்சியாக படிக்க வேண்டும். உதாரணமாக, பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் தனது குழந்தை பருவத்தில் தந்தையின் தென்னந்தோப்பு கவனித்துக் கொள்ள வேண்டியிருந்தது. அப்போது அவர் சிவமந்திரத்தை தொடர்ச்சியாக உச்சரித்து வந்தார். ஒரு நாள் முருகப்பெருமான் குமாரதாச சுவாமிகளிடம் கந்த சஷ்டி கவசம் வாசிப்பதன் பலன்கள் பெருமையையும் கூறினார். அதனால் தினமும் 36 முறை தவறாமல் கவசம் படிக்க ஆரம்பித்தார். அவர் கந்த சஷ்டி கவசம் எழுதிய பாலதேவராயனை போற்றினார். பாம்பன் சுவாமிகளும் முருகனுக்கு கவிதை எழுத விரும்பினார். முருகப்பெருமானைப் போற்றி சிறு சிறு துதிகள் எழுத ஆரம்பித்து நாளடைவில் மனிதனுக்கு பாதுகாப்பு தரும் சண்முக கவசம் எழுதினார். சண்முக கவசம் 120 வரிகளைக் கொண்ட மிகக் குறுகியதாக இருந்ததால் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளைப் பின்பற்றுபவர்கள் சண்முக கவசம் பாடலை பாடத் தொடங்கினர். சண்முக கவசம் அனைத்து உடல் உறுப்புகள், ஆயுதங்கள், நோய்கள், விலங்குகள், விஷ ஜந்துக்கள், தீய சக்திகள், மனிதர்களின் அனைத்து நிலைகள், வசிப்பிடங்கள், அனைத்து திசைகளிலும் பாதுகாக்க குறிப்பிட்டுள்ளார். கவசத்தில் எது சிறந்த கவசம் என்று வாதிட வேண்டிய அவசியமில்லை. அது அவரது தேவைகளை அடிப்படையாகக் கொண்டது. ஒருவர் பூர்த்தி செய்ய வேண்டிய தேவைகளைப் பொறுத்தது. தீய சக்திகளால் ஒருவர் தொந்தரவு செய்யப்பட்டால் கந்த சஷ்டி கவசம் படிப்பது நிச்சயமாக தீய சக்திகளை விரட்டும். சண்முக கவசம் தொடர்ந்து பாடி வந்தமையால் பாம்பன் சுவாமிகளின் கால் எலும்பு முறிவு, பாம்புக்கடி போன்றவை குணமாகிவிட்டதாக நிரூபணமான சம்பவங்கள் உண்டு. எனவே நீங்கள் உங்கள் தேவைகளின் அடிப்படையில் மற்றும் கவசத்தின் மீதான உங்கள் தீவிர நம்பிக்கையைப் பொறுத்தது. உங்கள் தேவைகளின் அடிப்படையில் தினசரி கவசத்தை பாடுவதால் நம் உடலில் ஒருவித நேர்மறை ஆற்றல் பரவி சுறுசுறுப்பு அதிகரிக்கும். அதனால் நம் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். முருகனை நினைத்தாலே கஷ்டங்களும் கடின சோதனைகளும் ஓடிவிடும். முருகனின் அருள் பெற பாடப்படும் கவசப் பாடல்கள் பாடுவதால் நல்ல பலன்களைப் பெறலாம். நன்றி.